This video sponsor by S B O Digital Marketing. நீங்கள் work from home job opportunity பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போது S B O Digital Marketingல join பண்ணுங்க. இது mobile-based part-time ஜாபுங்கிறதுனால students, homemakers, job seekers இப்படி யார் வேணால் ஜாயின் பண்ண முடியுங்க. இந்த ஜாபை செய்கிறதுக்குன்ட்டு ஃபிக்ஸட் ஹவர்ஸ்லாம் எதுவும் கிடையாது. உங்களோட ஃப்ரீ டைமை நீங்கள் யூஸ் பண்ணி ஏர்ன் பண்ணுற வகையில் S B O Digital Marketing simple டாஸ்க்கை அமைச்சிருக்காங்க. நீங்கள் ஜஸ்ட் உங்களோட கண்டென்ட்டை மட்டும் share அண்ட் பப்ளிஷ் பண்ணால் போதும். இதில் ஏதோ ஒரு பொருளை நம்ம செல் பண்ணணும், இல்லை யாரையாச்சும் ரெஃபர் பண்ணணும், எந்த ஒரு அவசியமும் கிடையாது. உங்ககிட்ட Facebook, Instagram ஆர் YouTube இதில் ஏதாச்சும் ஒரு அக்கௌண்ட் இருந்தால் கூட போதும், நீங்கள் எலிஜிபிள் பர்சன் ஆகிடுவீங்க S B O Digital Marketingல join பண்ணுறதுக்கு. அது மட்டும் இல்லைங்க, டே ஒன்லேருந்தே உங்களோட டெய்லி இன்கம்மை இன்ஸ்டன்ட் பேஅவுட்ஸோட எடுக்க முடியும். இதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இன்னும் வேணும்னு நினச்சிங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற நம்பருக்கு உங்கள் நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை WhatsAppல சென்ட் பண்ணுங்கள். Thank you.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு சயின்டிஃபிக் ரிசர்ச். அதில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பக்கெட் மாதிரி வச்சுக்கோங்க, ஒரு பெரிய இதில் ஃபுல்லாக தண்ணி எடுத்துக்கிறாங்க. அதில் ஒரு எலிகள், ஒரு மூணு நாலு எலியை வந்து அதுக்குள்ளே விட்றாங்க. நாலஞ்சு எலின்னு வச்சுக்கோங்களேன், சும்மா அதுக்குள்ளே விட்றாங்க. அந்த எலிலாம் அந்த தண்ணிக்குள்ளே அப்படியே தத்தளிக்குது. தத்தளிச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் வரைக்கும் உயிர் தாங்குது. அப்புறம் இறந்து போகுது. மறுபடியும் இன்னொன்று வந்து எடுக்கிறாங்க, இன்னும் ஒரு அஞ்சு எலி எடுக்கிறாங்க, தண்ணிக்குள்ளே விட்றாங்க. அதே மாதிரி அந்த டைமிங் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எந்த டைம் அது இறந்து போகிற டைம் அந்த மாதிரி இருக்கப்ப என்ன பண்ணிடுறாங்கன்னா, அந்த எலிகளை வந்து தூக்கி வெளியே விட்டுறாங்க. வெளியே விட்டுறாங்க. கொஞ்ச நேரம் அந்த எலிகளை வந்து ஆஸ்வாசப்படுத்துறதுக்கு விட்டுறாங்க. அதாவது கொஞ்சம் ஃப்ரீயாகிறதுக்கு விட்டுறாங்க. விட்டுட்டு திருப்பி வந்து என்ன படுத்துறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த எலிகளை திரும்பி தண்ணிக்குள்ளே போகிறாங்க. ஆனால் இப்போ வந்து அந்த எலிகள் வந்து எவ்வளோ நேரம் உயிர் உயிருக்காக போராடிட்டு அந்த தண்ணியிலேயே இருந்துச்சு தெரியுமா? கிட்டத்தட்ட அறுபது மணி நேரம் இருந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தா, அதுங்களை மொதல் ஒரு காப்பாற்றியாச்சு இல்லையா? அப்போ திரும்பி நம்ம திரும்பி நம்மளை காப்பாற்ற ஏதோ ஒன்று வரும் அப்படின்னு அந்த நம்பிக்கையில், அந்த ஹோப்லேயே அது வந்து கிட்டத்தட்ட அறுபது மணி நேரம் உயிர் தாங்குச்சு. ஒரு சின்ன எலி, ஒரு சின்ன ஹோப்பு, அதுக்கு வந்து எவ்வளோ ஒரு எஃபெக்ட் இருந்தால் நம்ம வந்து நம்ம மேலே நம்பிக்கையும் அடுத்தவங்களுக்கு நம்பிக்கையும் கொடுத்தா அது எவ்வளோ விஷயங்கள் சாதிக்கும். ஒன்றும் இல்லைங்க, உங்களால் பெருசாக எந்த ஒரு இதுவும் செய்ய முடியலன்னு பரவாயில்ல, கவலைப்படாதடா நான் இருக்கேன் அப்படின்னு ஒரு சின்ன நம்பிக்கை கொடுங்க. அது யாருனாலும் சரி, என்ன விஷயம்னாலும் செய்யறதுக்கு பெருசாக உதவும்.